கள்ளி, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? விழுந்தா என்னத்துக்கு ஆவ? சேர் போட்டு யாரு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கடவுளே, விழுந்து விழுந்து தொலைஞ்சிராதெல்லாம் வேற உன்னைய நான் கண்டுக்காம விட்டுட்டேன்னு என்னைய அடி உள்ள எனக்கு சமைச்சு தரியோ? என்ன வேலை பண்ற அம்மா? ஏன்டி பூச்சி இப்படி இருக்க? ஐயோ ஆண்டவா, உன்கிட்ட நான் சமைச்சு கேட்டேனா? உன்கிட்ட நான் சமைச்சு கேட்டேனான்னு கேட்டேன். ஏ பிரதி, ஏ பூச்சை, உன்கிட்ட நான் சமைச்சு கேட்டேனா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? என்னது இது? உன்னைய சேர் போட்டு இப்படி யாரை சொன்னாங்களா கேட்கேன். யார் இப்படி யாரை சொன்னா? கடவுளே, காலையில் சப்பாத்தி செஞ்சுட்டு மாவு மூடி வச்சுருந்தேன். என்னத்தை உருட்டிகிட்டு இருக்கான்னு பார்த்தா இங்கே வந்து இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்திருக்க. ஏன்டி பூச்சி இப்படி பண்ணியா? ஐயோ, நானே இன்னும் வீடியோ பண்ணல, என்னத்தை பண்ணான்னு முழிச்சிட்டு இருக்கேன். நீ வேற இம்சை பண்ணி வீட்டை நார் அடித்து வச்சிருக்கேன். நான் இப்போ இதை க்ளீன் பண்ணுவேனா? என் வேலையை பார்ப்பேனா? நான் என்னத்தெல்லாம் பண்ணுவேன்? உனக்கு நான் அங்கே பொம்மை படம் போட்டு விட்ருக்கோம்ல, அதை பார்த்துட்டு அங்கே இருக்க வேண்டியது தானே. வேண்டாத வேலையெல்லாம் நல்லா பண்ணு. என்ன எங்கன்னா மதிக்கிறியாடி? நான் உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். காலையில் நான் சப்பாத்தி எப்படி செஞ்சேன்னா அதை பார்த்து அப்படியே செய்யா. சரி, சும்மா சேர் சேரை போட்டு இதில் நின்று அப்போவே ராவிட்டு நின்னாலான்னு பார்த்தா ஏறுவேன்னு எது உன்னை யார் யாரை சொன்னா நீ ஏறுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போ பாப்பா, செய்யதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி நடிக்காத என்ன சிரிச்சி. கடவுளே, என்னை யாராவது காப்பாத்துங்க இந்த பிள்ளைகிட்ட இருந்து. முடியலை உன்னை என்னத்தை சொல்ல, நான் என்னத்தை பண்ண. உன்னை தண்ணி பிடிச்சி தரவ, தண்ணி வர வேலை இல்லை. வா கீழே இறங்கு, கீழே இறங்குன்னே. இதை உங்கள் அப்பாவுக்கு அனுப்பி விட்றேன். உங்கள் அப்பாவுக்கு அனுப்பி விட்டா எனக்கு தான் அடி விழும்.
No, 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 no.
என்ன நோ, இறங்கு
No.
இறங்குன்னே. என்ன பண்ண போற? நீ சமைச்சது போதும், இறங்கு. அம்மைக்கு சமைச்சு தந்ததெல்லாம் போதும், அதெல்லாம் உருட்ட முடியாது. வா, தண்ணி ஊற்றி உருட்டுறாளாம். உருட்டி வாடி. ம், இறங்கு. சேர் போட்டு ஏறி இருக்கா பாரு கள்ளி. ஓடு.